வணக்கம்.
வணக்கம்.
இந்த நேரம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றைய சாவகச்சேரி வழக்கு தாக்கல் சம்பந்தமாக ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்திருக்காக அறிகிறோம். அது சம்பந்தமாக சற்று தெளிவாக சொல்லுவீங்களா?
இன்றைக்கு மொத்தம் ஆறு வழக்கு, ஆறா ஏழா? ஆறு வழக்கு இன்றைக்கு நான் நினைக்கிறேன் 2024ஆம் ஆண்டு நவம்பர், நவம்பர் இல்லை, அக்டோபர் 9ஆம் தேதி பிறகு இப்பதான் சாவகச்சேரி நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய இருந்தது. என்னென்றால் ஒவ்வொரு முறை தவணைகளும் வந்து என்னுடைய பாராளுமன்ற அமர்வுகள் போடப்பட்ட நாள்கள் வந்தாலும் எனக்கு போயிடாம இருந்தது. அப்ப அந்த வழக்குகள்ல இப்ப நிலுவையாக இருக்கிறது சாவகச்சேரியில எனக்கு எதிராக போட்ட வழக்குகள் ஆறு அல்லது ஏழு நினைக்கிறேன். இப்ப நிலுவையாக இருக்கிறது. அதுல ஒரு வழக்கு ஒன்று வழக்கு தொடுநரே அந்த வழக்கை வந்து தான் பின்வாங்குவதாக பின்வாங்கி இருக்கிறார் ஒரு வைத்தியர் ஒருவர். மிச்சம் ஆறு வழக்குகளும் வந்து இணக்க சபை என்று சொல்லப்படுகின்ற பொதுமக்களுடைய இணக்க சபை அல்லது சமத்த மண்டலம் என்று சொல்வார்கள் சிங்களத்தில், அதுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு அனுப்பப்பட்டு அதுல நான் நினைக்கிறேன் மூன்று தவணை கூப்பிட்டு கதைப்பார்கள். அது பிறகு 10ஆம் மாதம் 14ஆம் தேதி அந்த வழக்குகள் இணக்கத்துக்காகவோ அல்லது பிணக்குகளுக்காகவோ விசாரணைக்காகவோ எடுக்கப்பட்ட 10ஆம் மாதம் 14ஆம் தேதி. அதான் சாவகச்சேரிக்கு இப்போதைக்கு இருக்கிற அப்டேட். அதுல ஒரு வழக்கு இப்ப நான் நினைக்கிறேன் வித்ட்ரா பண்ணப்பட்டு போயிருக்கிறதால மற்ற வழக்குகளும் வந்து சுமூகமா முடிகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் தான் இருக்குது. அது எனக்கு சந்தோஷம். ஏனென்றால் நாங்கள் எல்லாரும் டாக்டர்ஸ். இப்ப எங்களுடைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் கதைச்சு பேசி தீர்மானிக்கணும்ன்றதுல நானும் எனக்கு இந்த நீதிபதி அவர்கள் அந்த இணக்க சபைக்கு அனுப்பினதுல நான் சந்தோஷம் இருந்தது. ஸோ அதை நாங்கள் கதைச்சு பேசி செய்யலாம் என்ற ஒரு அடிப்படையில் அது போகுது.
நீங்கள் சரி, நீங்கள் கடந்த காலங்களில் கூறி வருகிறீர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் உரிமையை கேன்சல் பண்ணி போட்டு அதுக்கு உங்களுடைய செக்ரட்டரியை அப்பாயின்மெண்ட் பண்ணி போட்டு நாங்கள் வடமாகாண சபையில் இறங்க போவதாக கூறுவீர்கள். தற்போது அது சம்பந்தமாக என்ன முடிவுகள் எடுத்திருக்கிறீர்கள்? அது சம்பந்தமான வேலை திட்டங்கள் எவ்வளவு வேகமாக போயிட்டு இருக்கிறது?
இது நான் இன்றைக்கு நடத்த முடியல. நான் ஃபர்ஸ்டா சென்ட்ரல் காலேஜுக்கு வெளியால வரைக்கும் நான் தெளிவாக சொன்னேன் தமிழ்ல, 2.5 வருஷம் நான் இருப்பேன், 2.5 வருஷம் கௌசல்யா இருப்பாங்க சொல்லி. ரெண்டு பேரும் உண்மையாவே மயூரனுக்கும் அந்த நேரங்களில் நாங்கள் ஜோதிச்சது எங்க ரெண்டு பேரை விட முக்கியமான ஆள் மயூரன் வந்து. ஆனால் மயூரன் கடைசி நேரங்களை விட்ட பள்ளியால இல்லாட்டி மயூரனும் ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் வந்து பார்லிமெண்ட் எம்பியா இருந்திருக்கலாம். ஒழுங்கா இருந்திருந்தால் 5 வருஷம் பார்லிமெண்ட் எம்பியா இருந்திருக்கலாம். ஆனால் அது நாங்கள் ஏற்கனவே எடுத்த முடிவு தான். 2.5 வருஷத்துல நான் எப்படியோ ரிசைன் பண்றேன்னு சொன்னேன். ஆனால் இப்ப இந்த ஒரு மாகாண சபை அரசாங்கம் வைக்காது என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் வச்சா நல்லம். ஏனென்றால் இப்ப அந்நிய தினங்களோட எங்களுடைய ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், மாகாணத்துக்குள்ள இருக்கிற கல்வி, சுகாதாரம் எல்லாத்தையும் வந்து மத்திய கீழ கொண்டு வரணும். இப்ப இந்த ஜேவிபி அரசாங்கம் திருப்பவும் மறுபடியும் எங்களுடைய இது கோத்தாவுடைய அரசாங்கம் மாதிரி பெரிய ஒரு பிழை ஒன்றை விட போந்து நான் அதை எதிர்பார்க்கிறேன். அப்படி இல்லாம மாகாண சபையை வைப்பினமா இருந்தால் ஜேவிபி அரசாங்கம் நின்று பிடிக்கிறதுக்கு சாத்தியக்கூறு கூட. ஆனால் வைத்தால் தோப்பினோம். வைக்காட்டி மாகாண சபையை வைக்கலை என்று சொன்னால் அது நான் நினைக்கிறேன் யாராவது வழக்கு போடுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். நாங்கள் 2014ஆம் ஆண்டோ 13ஆம் ஆண்டு மாகாண சபை நடந்தது பிறகு நம்ம மாகாண சபை இது வைக்கல. அப்படியான நேரங்கள்ல நாங்கள் இந்த முறை வெரி ஸ்ட்ராங்கா லோயர்ஸ், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், மற்றது நாட்டுக்கு உண்மையாக இருந்தாக்கள், ஜெனுவினாக்களான ஆட்களை போட்டு நாங்கள் இந்த முறை மாகாண சபையில வெரி ஸ்ட்ராங்கா எலெக்ஷன் நிற்கும். அதுக்குரிய வேலைன்னு சொல்லி கட்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வேலையில் நடந்து கொண்டிருக்குது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை விட எங்களோட கட்சிக்கு பணம் சேர்க்கிற வேலையில் வந்து நான் இது வரைக்கும் ஒன்றுமே செய்யலை. ஆனால் நான் இப்ப உங்களுக்கு தெரியும், எல்லா இதையும் நீங்க மாற்றுங்கன்னு சொன்னால் நெல்சன் மண்டேலாவா இருக்கட்டும் அல்லது வந்து லீ குவான் யூவா இருக்கட்டும், ஒவ்வொரு கட்சி அமைக்கல வெளிநாடுகளில் போய் நிதி திரட்டி கொண்டு வந்துதான் கட்சிகள் அமைக்கிறது. ஸோ அந்த நிதி திரட்டுற பயணங்கள் விரைவில் ஆரம்பிக்கும்.
நீங்கள் குறிப்பிட்ட நாள் தான் இந்த அரசியல் பிரவேசம் என்று சொல்ல முடியும். ஆனால் மிகப்பெரிய துரோகங்களை சந்தித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களிலும் சரி, பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, நிறைய துரோகங்கள் உங்களுக்கு இழைக்கப்பட்டிருந்தது. அதே போல் இனி நடக்க இருக்கிற வடமாகாண சபையிலும் வர வாய்ப்பு இருக்கிறதா? அதுக்கான இடங்களை நீங்கள் அளிப்பீர்களா?
எங்களுக்கு தெரியாது உண்மையா துரோகி யார் நண்பன் யாருன்னு தெரியாது. அந்த நேரங்கள் வரைக்கும் தான் தெரியும். ஆனா நான் துரோகி என்று எனக்கு இப்ப உங்களுக்கே தெரியும். நான் ஆரம்பத்தில இருந்து கதைக்க வேணுமா இருந்தால் எங்கட பாலா விக்னேஸ்வரன்ல இருந்து அதுக்கு முதல்ல இருக்கிற காலத்துல இருந்து எக்கச்சக்கமான துரோகிகளை சந்திக்கிறோம். துரோகிகள் தான் காணாமல் போயிருக்கிறோமே ஒழிய நான் ஒரு நாளுமே காணாமல் போயிருக்கேன். நான் இப்போ ஒரு நாள் இருக்கிறேன் பாராளுமன்றத்துல. அது மாகாண சபையிலையும் சில நேரம் அப்படி வரலாம். வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு போவோம். அது இல்ல எங்களுக்கு மட்டுமில்லை, எல்லா கட்சிகளுக்கும் அப்படித்தான். சைக்கிள் கட்சியில இருந்து மணிவண்ணன் பிரிஞ்சு போனதும் துரோகத்தால தான். அது மாதிரி ஸ்ரீதரன் ஐயாக்கும் சுமந்திரன் ஐயாக்கும் இருக்கிற பிரச்சனை துரோகம் தான். தமிழருக்கு போனா துரோகம். இப்ப தெற்குல இருக்கிற ஒரு கட்சியில நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு கட்சியில இருக்கிற ஆளுக்கு இன்னொரு ஆள் வந்து வழக்கு போட்டு இது செய்வாங்க. இப்ப இங்க அது எங்களுடைய தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம். துரோகம் செய்கிறதுன்றது ஒரு பாரம்பரியம். நான் நினைக்கிறேன் மாகாண சபையிலையும் நடக்கலாம். அதுல நான் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கேன்.
உங்களுக்கு தெரியுமோ தெரியவில்லை, கொழும்பிலே நடந்த ஒரு பெரிய ஒரு விசேஷமான ஒரு பலம் பொருந்திய ஒரு ஹோட்டலிலே ஒரு சிங்கள ஒரு ஆய்வாளர் அல்லது ஊடகவியலாளர் என்று சொல்லிலும் அவர் அவரது பேச்சிலே கூறியிருக்கின்றார், சுயேட்சையில் வந்த ஒரு தனி நபர் இன்று நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கத்தை ஆட்டி வைக்கிறார் என்ற ஒரு ஸ்பீச்சை அந்த இடத்திலே பேசியிருக்கிறார். அது சம்பந்தமாக உங்களுடைய விளக்கம் என்ன? நீங்க கேட்டீர்களோ தெரியவில்லை.
இது அது நான் கேட்கல. ஆனா இப்ப பாராளுமன்றத்துல இருக்கிற எதிர்கட்சியில இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல அரசாங்கத்துக்கு பயங்கர தலையடியா இருக்கிறது நான். அது டிசிசி மீட்டிங் வச்சாலும் அப்படித்தான். அங்க இருக்கிற செக்டர் ஓவர்சைட் கமிட்டியிலே போய் நான் இருந்தாலும் பிரச்சனையா தான் இருக்கு அதைக்கு. ஆனா இதுல 159 எம்பியில ஒரு 100 எம்பி 120 எம்பி சொல்றது அவன் சொல்றது சரி.
ஆனால் ஒரு கொஞ்சம் பேர் என்னை உள்வாங்கிக் கொள்வோம் என்று கூட அணுகினது. என்பிபிக்குள்ள உள்வாங்கிக் கொள்வோம் என்று. உள்வாங்கி பின்னால போய் ரஜீவன் மாதிரியோ பவானந்தராஜா மாதிரியோ கடைசி வரியில போய் இருக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. ஏன்னா எங்களுக்கென்று ஒரு அடையாளம் ஒன்று இருக்கணும், எங்களுக்கென்று ஒரு இது இருக்கணும். நாங்க நாளைக்கு இப்ப ஏன் நான் ஜெயில இருக்கைக்குள்ள கௌசல்யா அந்த நேரம் வந்து எடுக்கல, பிறகு அந்த நேரம் வந்து பாக்கல என்ன கேட்ட என்பிபியில கேளுங்க கேட்டிருந்தா தெற்குல வந்து ஹர்ஷன நாணயக்கார சொல்லிக்கல எங்களோட நாங்கள் இதெல்லாம் காது வழி வந்தது செம்மணி எல்லாம் பொய் என்று சொல்லிக்கு இங்க வடக்குல அடி விழும். அந்த அடிதான் எங்களுடைய அமைச்சருக்கு அடி விழுந்தது. ஆகவே நாங்கள் சுயாதீனமாக இயங்கியதாது. நான் இப்ப சுயாதீனமா இயங்கிக் கொண்டு பாராளுமன்றத்துல இப்ப எதிர்கட்சியில இருக்கிற எம்பி மேர் கூட வந்து நீ கதை என்னோட டைப்பை தாரம் நீ கதை என்று சொல்ற அளவுக்கு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அது தொடர்ந்து நான் பாராளுமன்றத்தில் இருக்கும் வரைக்கும் இருக்கு.
தற்போது தமிழ் மக்கள் உங்களை அதாவது 85 வீதத்துக்கு மேலே ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்பது உண்மை. அதே மாதிரி சிங்கள மக்களும் உங்களை ஏற்றுக்கொள்வார்களா காலப்போக்கில்?
உண்மையில நான் சிங்கள மக்களுடைய இன்டர்வியூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமா புறக்கணிச்சு கொண்டு இருந்தேன். நான் போரையில ஒரு இன்டர்வியூ என்னடா அந்த ஒருக்கா ரெண்டு டிவி வந்து என்ன இன்டர்வியூ எடுத்துட்டு அதை அதுல இருக்கிற பிழையான துண்டுகளை வெட்டி ஒட்டினதுனால ரெண்டு சேனல்ஸ். அது பிறகு கிட்டத்தட்ட கௌசல்யா அட்வைஸ் பண்ணி போரையில. அது பிறகு கிட்டத்தட்ட ரெண்டு போனா ஒன்று சிங்கா டிவி என்று அது வந்து அந்த இன்டர்வியூ எடுத்தவர் வந்து அவ்வளவு பெருசா ஃபேமஸ் இல்லை. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட சுவர்ணா என்னை போனா ரத்து இருந்து அதுல கிட்டத்தட்ட 1.5 மணித்தியால இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ முடிஞ்சு அடுத்த நாள் வெளியே வர செக்யூரிட்டியில இருந்து டாக்டர்ஸ்ல இருந்து சாரி செக்யூரிட்டியில இருந்து பார்லிமெண்டேரியன்ல இருந்து எல்லாரும் நீ இப்படி கதைப்பாண்டு நாங்கள் எதிர்பார்க்கல என்று அதுல கொமெண்ட்ஸை போய் பாத்தீங்கன்னா தெரியும். என்னடா உண்மையை சொன்னா சிங்களீசும் விரும்புவாங்க, தமிழ் மக்களும் விரும்புவாங்க. நாங்கள் ஏமாத்த வழிகிட்டோம். கனாலத்துக்கு மேல இந்த பொலிட்டிக்ஸ்ல இருக்கிறது. அந்த இன்டர்வியூ நீங்கள் பாத்தீங்கன்னா தெரியும். அது தமிழாக்கம் செய்து நான் போடுறேன் கொஞ்சம்.
தற்போது ஒரு புலம்பெயர் உறவுகளிடமிருந்து ஒரு கேள்வி. அவர்கள் கூறுகிறாங்கன்னா, நீங்கள் தற்போது அரசியல் என்றதுக்கு வந்து தனியாக பிரிந்து தனியாக சென்று உங்களுக்குடைய காரியாலயங்களை திறந்து தனியாக எல்லாத்தையும் செய்துட்டு வருகிறீர்கள். அந்த வகையிலே ஒரு தொழிற்சாலைகளை அமைத்து அதில் குறிப்பிட்ட எங்களுடைய யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தொழில் வாய்ப்புகளை கொடுப்பீர்களா? அந்த தொழில் வாய்ப்புகளை கொடுக்கிற பட்சத்தில் அந்த தொழிற்சாலைக்குரிய பணங்களை தாங்கள் தந்துவதாக கூறுகிறார்கள். அதற்கான எல்லாருமே கூறுகிறார்கள். அதனுடைய நீங்கள் அவர்களுக்கு ஒரே பதிலை கூற விரும்பினால் எப்படி கூறுவீர்கள்?
என்னண்டா என்னோட அந்த ஒரு தொழிற்சாலை ஒன்று அமைக்கணும்னா நாலேஜ் வேணும், இடம் வேணும், பணம் வேணும். அந்த மூணு தான் இருக்கு. இதுல நாலேஜ் என்ற விதத்துல இப்ப என்னடா அது தாராளமா அந்த இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டுல இருக்கு. இடமும் என்னிட இருக்கிறது. பணம் வந்து நான் லோன் போட்டு எடுக்கலாம். இப்ப நான் லோன் போட்டு எடுக்க போற சந்தர்ப்பங்கள்ல அது ஒரு தனிப்பட்ட தொழிற்சாலையா இந்த குடும்பத்துக்கு இது சேர்க்கிறதா தான் முடியும். நான் அதை டிசைட் பண்ணியிருக்கிறேன். அப்படி இல்லாம பஃப்ரா என்று சொல்லி பஃப்ரா இண்டஸ்ட்ரி என்று சொல்லி நாங்கள் அதை கிட்ட நான் ஒரு வருஷத்துல ஒரு 6 மாதம் உடனே பெரிய தொழிற்சாலைனா ஒரு நாள்ல கட்ட இல்லாது.
என்ற அந்த காணியை அடகு வச்சு ஈடு வச்சு ஒரு கிட்டத்தட்ட 50 மில்லியன், 500 லட்சத்துக்கு பெருமையான ஒரு லோன் ஒன்றை கவர்மெண்ட்ல இருந்து எடுத்து அந்த இண்டஸ்ட்ரி ஒன்றை போடுமென்று தான் பார்க்குறேன். அந்த டைம்ல இந்த பஃப்ராவில் சேர்ற காசும் அந்த வெரி ஃப்ராங்கா ஃபாரின்ல இருக்கிறார்களும் அந்த பஃப்ராண்ட இதுல செயற்குழுவில் இருப்பினும் லோக்கல்லையும் இருக்கிறார்கள் இருப்பினும் எல்லாருமா சேர்ந்து ஒரு 1 year 1.5 year தான் செய்வோம். உடனே ஒரு நாள்ல செய்யறாது, நம்ம 1 year 1.5 year தான் செய்வோம்.
ஆரம்ப காலத்திலே உங்களுடைய புரோகிராமிலே ஒன்றாக இருந்தது வந்து வாதரவத்த தோல் சாலை இருந்தது. அது சம்பந்தமாக இப்போ நீங்கள் கூறியதைத்தான் புலம்பெயர் தமிழர்கள் இப்போது உங்களுக்கு ஞாபகமூட்டும் வழியிலே கூறுகிறார்கள். அந்த தொழிற்சாலையை டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இயக்கினால் தாங்கள் அதற்கான நிதி பங்களிப்பை தாங்களே முன்வந்து தருவதாக கூறுகிறார்கள்.
என்னடா வாதரவத்தை வந்து தோல் தொழிற்சாலை இல்லை, வாதரவத்தை பாய் தொழிற்சாலை இருந்தது. தேசிய தலைவர் காலத்துல இருந்து வாதரவத்துல பாய் தொழிற்சாலை இருந்தது. அதுக்கு பிறகு மட்டுவில் மத்திய பொருளாதார நிலையம் கொண்டு ஒன்றை கட்டி அது அப்படியே கிடக்குது. அப்ப நான் போன முறை சஜஸ்ட் பண்ணினா அந்த பில்டிங் எடுத்து நாங்கள் செய்வோம் ரெண்டு திருப்பி நாங்கள் இல்லாம அரசாங்கம், நான் ஐடியா விட்டோம்னா அரசாங்கம் எங்க மேல எல்லாம் போய் அதை பார்த்துட்டு திருப்பி அந்த மக்களோட சந்திப்பு வச்சு மக்கள் கேட்டவையாம் சாவகச்சேரி சந்தையை இல்லாம பண்ணி போட்டு சாவகச்சேரி சந்தையை மட்டுவில் கொண்டு போகணும். வந்து அது இம்ப்ராக்டிக்கல், அது சம்பந்தமான நுழைவும் இல்லை. அப்ப எங்களுடைய அமைச்சரும் போய் பார்த்துட்டு அது கடைசியா டிசிசி மீட்டிங்ல கதைக்கப்பட்டு அது அப்படியே இருக்கு. வாதரவத்தை பாய் தொழிற்சாலையை பாய் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது சரியான கஷ்டம், புல்லுவல் எடுக்கிறதெல்லாம் கஷ்டம். ஆனால் நான் கேட்டனா மட்டுமில்ல தோல் தொழிற்சாலை ஒன்றை ஆரம்பிப்போம் என்று அதை அரசாங்கம் விரும்பியது. அதுக்கு பிறகுதான் நான் யோசிச்சேன்னா என்னுடைய இடத்துல ஒன்றே போடுவோம் போட்டாதான் நான் வாதரவத்தில் இருக்கிறார்கள் வேலையை கொண்டு போனது வேற பிரச்சனை. ஆனா ஒன்று நான் அப்படி ஒரு தொழிற்சாலை ஒன்றை போனாதான் மினிமம் ஒரு 70,000 ஆவது வேலை கொடுப்பேன். ஏன்னா நான் இங்க இருந்து பொறினுக்கு தான் ஏற்ற போறோம் அவ்வளவு. அப்ப டொலர் கணக்குல வரும். ரெண்டு இங்க இருக்கிறவனுக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பளம் கொடுக்கல. அப்படி எடுக்கிற சந்தர்ப்பத்துல மினிமம் ஒரு 70,000 80,000 தான் மினிமம் சேலரியா இருக்கு. நினைக்கிறேன் ஒரு 1.5 2 இயர்ஸ் ஆகுது செல்லும் அந்த ப்ரொஜெக்ட்டுக்கு. பட் அது ஸ்டார்ட் பண்றேன், நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இறுதியான ஒரு கேள்வி, நடக்க இருக்கின்ற மாகாண சபை தேர்தலுக்கு தமிழ் மக்கள் ஆகிய எங்களுக்கு எல்லோருக்கும் நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்? மக்களை எப்படி செயல்பட வேண்டும் என்று அல்லது எந்த கட்சியை ஆதரிக்க வேண்டும் கூற விரும்புகிறீர்களா, அல்லது தமிழ் மக்கள் ஒரு இறுதியான முடிவை எடுக்க வேண்டும் என்று கூற விரும்புகிறீர்களா?
வளமையா எல்லாரும் நிக்கிற அரசியல்வாதியா சொல்றது இப்படி கேள்வி கேட்டோம்னா நாளைக்கு ஒரு மாகாண சபையில் அடிக்கிறோம், மாகாண சபையில எங்களுக்கு வாக்கு போடுவோம், நான் வடக்கு மாகாணத்தை சிங்கப்பூரா மாத்திரம்னு சொல்றேன். எல்லாரும் சொல்றாங்க. நான் சொல்றது வந்து எனக்கு வாக்கு போடுவோம் அல்லது யாருக்கு வாக்கு போடணும் இல்லை. ஒரு முதலாவது வந்து வாக்கு போடைக்கு வாக்கணும் வர்ற முதலமைச்சர் யாரு, அவருடைய வரலாறு என்ன?
முதலமைச்சர் யார் என்று பார்ப்போம். முதலாவது அதாவது மாகாண சபை ஒன்றை ஆரம்பிக்க முதலமைச்சர் யார் வரப்போகணும், அதோட நிக்க போற ஆட்கள் யாரு, அவைக்கு ஒரு மாகாண சபையை நடத்துறதுக்குரிய கெப்பாசிட்டி இருக்கு. அரசியல்வாதியால மாகாண சபை நடத்தல, அதை தயவு செய்து விளங்கிக்கோங்க. அரசியல்வாதிகளால மாகாண சபையோ இல்லாட்டி ஒரு ஒரு ஊராட்சி சபையோ அரசியல்வாதிகளால நடத்த இயலாது. அரசியல்வாதி என்றவர் போய் என்னென்ன ஒரு நிர்வாகத்தை செய்கிறது. ஆகவே நிர்வாக கட்டமைப்பு உள்ள, நிர்வாக நாலேஜ் உள்ள ஒரு எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோம். அதான் நான் கேட்கிறேன். அதாவது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும், ஒரு லோ தெரிய வேணும், ஒரு பினான்ஸ் மேனேஜ்மெண்ட் தெரிய வேணும். ஒரு கட்சிக்கு நாங்க வாக்கிட போயிட்டு இந்த கட்சிக்கு வாக்கிட்டு இவ வந்தா வடக்கு மாகாணத்துல கேகேஎஸ் ரோட் வந்து 4 ட்ரக் ஆகுமா, பலால் ரோட் 4 ட்ரக் ஆகுமா, 2 ட்ரக் தான் இருக்குது, அதுக்குள்ளே முழுக்குள்ள பில்டிங்கள் வந்துருக்கு. நான் ஒன்று சொல்றேன், நான் மாகாண சபை எடுக்கிற சந்தர்ப்பத்துல ரோட்டுகள் பிரச்சனை இருக்கு, சுகாதார பிரச்சனை இருக்கு, கல்வி பிரச்சனை இருக்கு. எடுக்கிற 2 இயர்ஸுக்குள்ள நான் இல்லாம பண்ணுவேன். என்னடா ஷுவரா கேகேஎஸ் ரோடு இங்க இருந்து தல்சவன வரைக்கும் 4 ட்ரக் ஆகப்படும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பலாலி ரோடு 4 ட்ரக் ஆகப்படும். யார் அந்த கடைக்காரனோட கோபப்பட்டாலும் பரவாயில்ல, ட்ரக் 4. தெற்குல போய் பாத்தீங்கன்னு சொன்னா முழு ரோட்டும் அப்படி அகட்டி வச்சிருக்காங்க. ரோட் தான் சரியான இம்பார்ட்டன்ட். இப்ப நேற்று எங்கட கண்ணுக்கு முன்னால ஒரு ஆக்சிடென்ட் உண்டு, எங்களோட ஆபீஸுக்கு முன்னால வெளியே வந்து எட்டி பார்க்க கண்ணுக்கு முன்னால ஆக்சிடென்ட், ரோட்ல ஒரு லைட்டும் இல்லை. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, நீங்க ஒரு மாகாண சபைக்கு ஒரு ஆளை தேர்வு செய்யறது, ஒரு ஓட் போடுறதுக்கு முன்னம் யோசிங்க, இவருக்கு ஓட் போட்டா மாகாணம் திருந்துமா திருந்தாதா, ஊழல் வெளியால் வருமா வராது, அரசாங்க அதிகாரி ஒழுங்கா வேலை செய்யணுமா இல்லையான்றதை பார்த்து மட்டும் போடுவோம். பரம்பரை அரசியல்வாதிகளுக்கோ எனக்கோ போடும்போது நான் கேட்கல. ஒரு ஆளை யோசிக்கும், ஒரு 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 கட்சியை யோசிக்கும், இந்த கட்சி வந்தா எங்களுக்கு இந்த வடக்கு மாநிலத்துக்கு விடிவு வருமா இல்லையான்னு மட்டும் சிந்தித்து ஓட்ட போடணும்.
முக்கியமாக ஒரு கேள்வி, சமீபத்திலே நடந்து கொண்டிருக்கிறது நல்லூருக்கு மண் வழங்குதல் சம்பந்தமான ஒரு செய்தி வந்து பரவி கொண்டிருக்கு. இதிலே வந்து சில முகநூல் சண்டியர்கள் வந்து மத சார்ந்த பிரச்சனையை இழுத்து விடுவதாக எழுதி வருகிறார்கள். இது சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களிடம் வந்ததாக நாங்கள் அறிகிறோம். இது சம்பந்தமான தீர்வுகளை எப்படி பெற்றுக் கொடுக்க போகிறீர்கள்?
என்ன, நான் இந்த தொப்பி போட்டு இந்த வீடியோ போட்டோன்னே இவங்க நினைப்பாங்க, இவன் டப்பண்டு மத சிந்தனை செய்ய நிந்தனை செய்ய போறார், சைவ மதத்துக்கு எதிராக கதைக்க போறார் என்று எல்லாரும் எதிர்பார்க்கணும். என்னண்டா இப்ப இதை சொன்னாங்கன்னா கன குருக்கள் இருக்கும், ஐயர் இருக்கும், மதத்துல பற்றுள்ளாக்களுக்கும் கோபம் வரும். ஒவ்வொரு முறையும் இந்த நல்லூர் கொண்டு வர மணல் அவ்வளவு வந்து விற்கப்பட்டு காசாக்கப்படுது. சரிதான், நாங்கள் பிரேட் அடிக்கிறோம், மணலுக்கு என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா இப்ப இந்த முறை நடந்த கம்ப்ளைண்ட் வந்தது அம்பன் பகுதியில அரசாங்க அதிபருடைய அனுமதியோட, டிஎஸ் அனுமதியோட தனியார் ஒருவருக்கு மணல் நல்லூர் கொண்டு வந்து குவிக்கிறதுக்குரிய அனுமதி வழங்கப்படும். சந்தோஷம். நானும் திருவிழாக்கு வருவேன், திருவிழால மீட் பண்ணலாம். நான் வந்து நினைக்கிறேன் 97ஆம் ஆண்டுல இருந்து நல்லூர் திருவிழாவில் கொம்பு தூக்கினான் தான்.
இப்ப என்ன பிரச்சனைடா, அது வந்து முருகனுக்கு கொடுத்த மணலை முருகன் கொண்டு போக போறது. போன வருடம் அதுக்கு முதல் வருடம் கொடுத்த மணல் ஒன்று முருகன் கொண்டு போறது. நல்லூர் திருவிழா முடிய மணல் எங்க போகணுன்றதான் பிரச்சனை. சரிதானே? அப்ப இந்த முறை நான் கேட்டு நான் ஜிஏ பிரதீபன்ட்டு கேட்டுனா இந்த மணலுக்கு என்ன நடக்கும்? அது உள்ளூராட்சி ஆணையாளர் தீர்மானிப்பார். உள்ளூராட்சி ஆணையாளர் தீர்மானித்து என்ன நடக்கும்டா, யாருக்கு எங்க உங்களுக்கு போன முறை வந்த மணல் எங்கேன்னு சொல்ல நல்லூர் கட்டுமானத்துக்கு கொடுத்ததா. நல்லூர் ஒன்றும் அரசாங்க வைத்தியசாலையில நாங்கள் உபயம் கொடுக்கிறது. நல்லூர் என்பது ஒரு தனியாருடைய தனி நிர்வாகத்துல இருக்கிற ஒரு கோவில். முருகன் அங்க இருக்கிறார், டெம்பரரியா வாடகை அது வேற பிரச்சனை. ஆனா நல்லூர் என்ற ஒரு தனியாருடைய நிர்வாகம். நல்லூருக்கு பணம் சேர்க்கப்படுகிறது, கோயில உண்டியல் வருது, வெளிநாட்டுல இருக்கிற கோடி கோடியா கொட்டுறோம், அங்க ஒவ்வொரு முறை கோபுரங்களையும் கட்டுறோம், எல்லாம் நான் ஏற்றுக்கொள்றேன். நல்லூர் நிர்வாகத்துக்கு அவ்வளவு மணலையும் கொடுத்திருந்தால் அந்த கண்ட்ராக்டர் ஒருவருக்கு வந்து அவ்வளவு மணத்துக்குரிய காசும் ஃப்ரீ. உண்மையாகவே அந்த மணலை அந்த கண்ட்ராக்டரை வித்து போட்டு அந்த காசை எடுத்துக்கொண்டே நாங்கள் பொதுமக்களுக்கு பாவிச்சிருக்கோம். ஆனா காலங்காலமா வர மணல் எல்லாம் முருகனுக்கு மேலே ஏறிடும், முருகன் வேண்டாம் கீழே தானே விடுவார். அது பிறகு கீழே இருக்கிற மணல் எடுத்து நாங்கள் விற்கிறோம். சோ இந்த முறை இந்த நல்லூர் திருவிழா முடிய இவ்வளவு மணலும் திருப்பி கொண்டு எடுத்த இடத்துல கொட்டுப்பட வேணும் என்று சொல்லி நான் நேற்று பிரதீபனோட கதை கேட்கல. பிரதீபன் சொல்றேன் அதுக்குரிய கோஸ்ட் கூட. சோ அந்த மணலுக்கு என்ன நடக்க போதும், அந்த மணல் 80 லோட் மணல் என்றால் 320 லோட் கிட்டத்தட்ட 40,000 ரூபாய் படி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஆசை வரும். 80 லோட் ஒரு லட்சம் படி பார்த்தா கூட 80 லட்சம். சோ முருகன் அந்த 80 லட்சத்துக்கு மேல நோக்கி நான் என்னடா தாங்கும் அந்த காசை, நான் அதை கோயிலுக்கு முன்னால வச்சு முருகன்கிட்ட எறிகிறேன் மேலே, கோயிலுக்கு மேலே. முருகன் வேணுமெண்டா ஆகாயத்தில இருந்து அந்த 80 லட்சத்தை பிடிப்பேன். இல்ல அர்ச்சுனாக்கு அரசியல் தேவைன்னா முருகன் கையை விட்டுருவார். அது இல்லத்துல விழுந்திருந்தானே, விழுந்த அப்புறம் நான் எடுக்கிறேன். ஆகவே இந்த முறை அந்த மணல் அவ்வளத்தையும் நாங்கள் எடுத்து விற்போம். வித்துட்டு முருகனுக்கு எறிவோம் முன்னுக்கு நின்று. முருகன் பிடிச்சா முருகன் விருப்பம், இல்ல பிடிக்காம கீழே விட்டாருன்னா நாங்க எடுப்போம். ஏனெண்டா இதுதான் நடக்குது காலங்காலமா. முருகன் பேர்ல, அல்லாவின் பேர்ல, புத்தரின் பேர்ல நாங்க செய்யற அட்டகாசம். இந்த முறை சொல்லியிருக்கிறேன், அந்த மணல் திருப்பி கொண்டு எடுத்த இடத்துல கொட்டுப்பட வேணும். அல்ல விற்கப்பட்டா அதுக்கு என்ன காசு இங்க யாருக்கு ஊடுபாடு? போன முறை நல்லூர்ல கட்டுமானத்துக்கு கொடுத்தேன்டா, நல்லூர்ல முருகன் வந்து கட்டுறையில தானே கோயில, நல்லூர்ல கான்ட்ராக்டர் தான் கட்ட போறேன். சோ அவருக்கு அவ்வளவு மணலும் லாபம். அவர் அந்த மணலுக்குரிய காசு அவ்வளத்தையும் நல்லூர் ஆதீனத்திலிருந்து என்ன செய்ய போறார், வேண்டத்தான் போறார். ஆகவே நாங்கள் இதுல வந்து கவனமா இருக்கோம். இப்படிதான் ஓடி ஓடி அடிக்கிறான், எங்களுக்கே தெரியுது. இந்த முறை முருகனிடம் மணலை தூக்கி எறிவோம் எல்லாருமா நின்று. கடைசி திருவிழா ஆண்டு நான் நினைக்கிறேன் பைரவர் மடையில ஆண்டு எல்லாரும் வாங்குவோம். முருகனுக்கு மேல எறிவோம் மணலை. முருகன் வேணாமட்டு கீழே விட்டா அதை எடுத்துக்கொண்டே நாங்கள் அம்பல்லையே கொட்டுவோம். ஏன்னா அந்த கிராமத்து மக்கள் வந்து ஏற்கனவே மண் குட்டிகள் காணாம போய் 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 தண்ணி முழுக்க கிராமத்துக்கு வர நிலைமை ஒன்று வந்துட்டு. இப்ப திரும்ப திரும்ப போய் அதில் அள்ளி கொண்டு வந்து நாங்கள் இங்கே போய் இந்த லோக்கல் கான்ட்ராக்டர் போட்டு சும்மா தானே விற்கிறோம். ஆகவே அந்த காசுக்கு என்ன நடக்கிற என்பது தொடர்பாக எங்களுக்கு அது தெரிய வேணும். நான் கடவுள் நிந்தனை செய்வான் இல்லை, ஆனா கடவுள்ன்ற பேர்ல நாங்கள் உழைக்கிறத பார்த்து கொண்டும் இருக்கவும் இயலாது. சோ நேற்றைய தினம் நான் அந்த டிசிசி மீட்டிங்ல அப்ரூவல் கொடுக்குறேன், நான் போம் எடுப்போம் உண்டு. இனி திருவிழா முடிய அந்த மணலுக்கு என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம்.
தற்போது சில பேர் சொல்லிக் கொள்கிறார், அதிகாரத்தில் இருக்கிற அதிகாரிகள் கூறி வருகிறார்கள், இந்த வருடம்தான் கடைசியாக தாங்கள் மண் கொடுக்க போவதாகவும், இத்துடன் இனி மணல் நல்லூருக்கான மணல் விநியோகம் இல்லை என்று உறுதிபட கூறியிருக்கிறார்கள் அரச அதிகாரிகள். நான் நினைக்கிறேன் டிவிஷன் செக்யூரிட்டி, அரசாங்க அதிபர் உட்பட கூறியிருக்கிறார்கள்.
நேற்று பிரதீபனோட கதைக்கல அரசாங்க அதிபரோட சொல்ற, இதுதான் டாக்டர் கடைசி வருஷம், இதுக்கு பிறகு நல்லூருக்கு நான் கொடுக்க மாட்டோம். அப்ப அடுத்த வருஷம் என்ன தார் ரோட்ல எவரேட் அடிக்குது, அடுத்த வருஷமும் நாங்கள் கொடுக்கத்தான் வேணும். நல்லூர் கோயில் நிர்வாகம் கொண்டு வர காசையும் கொண்டு போற காசையும் பே பண்ணட்டும் ஆணையாளர். சரி, அதான உங்களுக்கு கோடிக்கணக்கா உண்டியல்ல விழுற காசு உங்கள்ட்ட சேருது தானே, அதுக்கு என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. நாங்கள் அதை பற்றி கதைக்கவும் பிறகு அது முருகன்ட காசு. இங்க பிள்ளைகள் லண்டன்ல வச்சிருக்கோம், அது எங்களுக்கு வேற பிரச்சனை. அது முருகனுக்கு வர காசு அதை விடுவோம். வார வருடம் அள்ளுற காசும் கொட்டுற காசும் அந்த அன்றைக்கு வந்து ஊர்ச்சனம் சொல்றது டாக்டர் அள்ளி போட்டு திருப்பி கொண்டு வந்து போடிக்கணும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப 500 டிராக்டர் வந்தா கூட திருப்பி போயில 300 டிராக்டர் தான் இருக்கு. மிடில் கிளாஸ் பொக்கெட்டுல வச்சு கொண்டு போயிடும் மோஜத்தை தான் நீங்க சொல்லிடணும். பரவாயில்லை, 300 கொண்டே திருப்பி எடுத்துறதுல கொட்டுறது அதுக்குரிய கோஸ்ட்டை நல்லூர் நிர்வாகத்திலிருந்து வேண்டும். நாங்கள் இந்த முறையும் நல்லூர் நிர்வாகம் செலவழிச்சு கொண்டு மண்ணை திருப்பி போடுவோம். சும்மா அதை எடுத்து வித்து போட்டு அந்த காசுல திருப்பி கடவுளுக்கு ஆக்காட்டுற பேய் காட்டுற வேலையெல்லாம் செய்யக்கூடாது. இது நாங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கோம். இது வந்து மதத்துக்கு எதிரானது இல்லை, மதமண்ட பேர்ல இவங்க அடிக்கிற காசு தொடர்பான பிரச்சனை.
மாகாண சபை, அதாவது இந்த லோக்கல் எலெக்ஷன் முடிந்து இருக்கிற காலப்பகுதியிலே எங்களுடைய கட்சிகள் பாரதூரமான எங்களுடைய ஒட்டுக்குழுக்கள் என்று வர்ணிக்கப்படுகிற ஒட்டுக்குழுக்களுடன் இணைந்து ஆட்சி அமைத்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இனிவருங்காலங்களிலே நடக்க இருக்கின்ற வடமாகாண சபை தேர்தலிலே இந்த ஒட்டுக்குழுக்கள் எல்லாரும் ஒன்று சேருவார்களா, அல்லது தனித்து நிற்கிற உங்களை போன்ற சுயேட்சை கட்சிகளுக்கு இதால் ஏதாவது பாரதூரமான நெருக்கடிகள் வருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
பீடைகள் ஒண்டா சேருக அழிக்கிறது ஈஸி. அதுக்கு தான் நீங்கள் வயல் போடுறாங்களுக்கு தெரியும், வயலும் வெளியில ஒரு சாம்பிள் வந்து 3 மாதத்துக்கு முன்னே நெல் போட்டுருவோம், அந்த இடத்துல முழு பீடையும் வரும். அதை கொளுத்தி விட்டா பீடையே இருக்காது. அது மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வயலுக்கு வெளியில என்னன்னா பீடை தான். ஏனண்டா இது தெளிவா தெரியுது. CVK Sivagnanam போய் டக்ளஸ் ஆபீஸ்ல நிக்கிறார், கஜேந்திரகுமார் போய் மற்ற ஒட்டுக்குழுக்களோட முழுக்களோட நிக்கிறார். அப்ப இவையிட பிரச்சனை முழுக்க அரசியல்ல வந்து அரசியல் பயங்கர லாபம் தார இடம், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அரசியல்ல கோடி கோடியா உழைக்கலாம், சரிதான். இவையில இப்போ நிக்கிற எந்த அரசியல்வாதியும் சனத்துக்கு நல்லது செய்வோம் நின்ற வரைக்கும் நின்றதும் இல்லை, நிக்கிறவனு நிக்க விட்டதும் இல்லை.
அரே ஓ சரிதானே. அதால ஓ நேற்று இந்த வந்து கேட்டவ, நேற்று ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து கேட்டவ, நான் பேர்கள் சொல்லல. வீட்டு அம்மம்மாவை லண்டனுக்கு அனுப்புறதுக்கு வந்து, அம்மம்மாவை லண்டனுக்கு அனுப்புறதுக்கு வந்து எம்பின்ற கடிதம் தந்தா அனுப்பலாம். அப்ப நான் சொன்னா 50 லட்சம் வேண்டதா இருந்தா இல்லாட்டி 47 புரட்சி வேண்டுமா, இவங்க எல்லாம் சிரிச்சு போட்டாங்க. சிரிச்சு போட்டோம்னா அது பிசகி போச்சு, அந்த டீல் பிசகி போச்சு. அதால நான் பேர் சொல்லி அனுப்பிவிட்டா, நான் இது வரைக்கும் நான் யாருக்குமே கடிதம் கொடுக்க போறேன், யாருமே என்ன அணுகவும் வேண்டாம். என்னுடைய பேர்ல இவர் அங்கே இருந்தவர், இயக்கத்துல இருந்தவர், அது வந்து இந்த கடிதம் யாருக்குமே இந்த பேர்ல எந்த கடிதம் வந்தாலும் அது பொய் கடிதம், நான் யாருக்குமே கொடுக்க போறது இல்லை. ஆனால் நல்ல இப்ப 10 லட்சம் ரூபா, 8 லட்சம் ரூபா, 5 லட்சம் ரூபா காய்ச்சிருக்கலாம். நீங்க சிரிச்சிருக்காட்டி, நீங்க நேற்று சிரிச்சு கூட போயிருக்காட்டி 8-10 லட்சம் நீங்க 4 பேரும் கொள்ளன்னு செஞ்ச உடனே அவங்களுக்கு விளங்கிது டாக்டர் நக்கல் அடிக்கிறாரு. ஏனென்றால் அப்படி உழைச்சு அப்ப என்ன அந்த காசை கொண்டு என்ன செய்ய போறோம் நாங்க? ஒண்ணு செய்ய போறோம். அவர் சொல்லி கேட்டதெல்லாம் கட்சிக்கு நிதிக்கு எடுத்தாங்க. எங்களுக்கு தெரியும் அந்த கட்சிக்கு நிதியில கார் ஓடி தெரியுது. அதால எங்களுக்கு அப்படின்னு இல்லை. ஆனால் இப்ப எங்களுக்கு தேவையான சனத்திட்ட நாங்களே பேஸ்புக்ல எனக்கு வழக்கு போட இல்லாம இருக்கணும் நான் பேஸ்புக்ல நேரடியாக கேட்டிருக்கேன். கட்சிக்கு காசு போடுமோ, உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு காசு போடுமோ, வழக்கு போடுமோ, நேரடியாக கேட்டிருக்கேன். அப்ப எதை கொண்டு வச்சு வழக்கு போடுவோம், வழக்கு போட இல்லாம நிக்கிறேன். இல்ல 500 ரூபாய் எல்லோடி அடிக்கிறவருக்கு இதுக்கு எல்லோடி அடிக்கலாம் கேட்டா அவர் இது நேரடியாவே நான் அப்படி சொல்லி சேர்த்த காசு தான் அது. நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு அரசியல் நான் செத்தாலும் செய்ய மாட்டேன். அப்படி இந்த ஆகல வெளிநாட்டு அனுப்புறது கடிதங்கள் அனுப்பி அதுகள் அப்படியான அரசியல் வந்து நான் செய்ய மாட்டேன். ஆனால் எதிர்வரும் காலங்களில் வந்து ஏதாவது ஜெனுவினா தேவைன்னா நான் ஃபேஸ்புக்ல போட்டு நானே வேண்டுவேன். ஒரு 17 நிமிஷம் கட்டினேன்.
20 நிமிஷம்.
இந்த.